ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ கடனிலிருந்து விடுபட எளிய பரிகாரம். பொதுவாகவே நீங்கள் எவ்வளோ வீடியோ பார்த்துருப்பீங்க, சிலர் எனக்கு பலன் தரலை அப்படின்னு கூட நினைப்பீங்க. இது நம்ம யூடியூப் சேனல் இருக்கக்கூடியவங்களுக்காக ஸ்பெஷலாக நான் சொல்கிற விஷயம், சரிங்களா? அதனால் இந்த வீடியோ இந்த நொடி நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா அதுக்கு கூட கடவுளின் அருள் நிச்சயம் உங்களுக்கு இருக்குது, புரியுதுங்களா? உங்கள் கடன்லேருந்து நிச்சயமாக நீங்கள் விடுபடலாம். இந்த விஷயத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். சிலர் அந்த கடன் பட்டு மனம் கலங்கி நிற்கிறது, மன நிம்மதி இருக்காது. காலையில் எழுந்திருச்சு பொழுதுக்கும் வேலை செஞ்சுட்டு நைட்டு படுத்தா நிம்மதியான ஒரு தூக்கம் இல்லைங்க அப்படின்லாம் சிலர் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே இது நிச்சயம் நல்ல ஒரு தீர்வு தரும். அதாவது கடன்ன்றது நூறு அல்ல, ஆயிரம் அல்ல, லட்சம் அல்ல, கடன்னா கடன் தான், சரிங்களா? அதை நிம்மதியாக இருக்கணும்னா அந்த கடன்லேருந்து விடுபட இது நிச்சயம் நல்ல ஒரு தீர்வு தரும். பொதுவாகவே கடன் படுறதுக்கு ஒன்று ஆசை, கடமை, பொறுப்பு, சில விஷயங்கள் இயல்பாக தேவை. அப்போ அந்த தேவைக்குத்தான் கடன் படுறோம். அப்போ அந்த கடனை அடைக்கிறதுக்கான முயற்சியை எதிர்கொண்டும் எனக்கு கடன் அடைக்க முடியலை, வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குது. அதாவது இதை செஞ்சுட்டா நீங்கள் சும்மா இருந்தாலாம் கடன் அடைஞ்சிடாது, புரியுதுங்களா? கடந்த காலகட்டம் நீங்கள் எவ்வளோ முயற்சி செஞ்சு குட்டிக்கரணம் போட்டு விழுந்து விரண்டு சம்பாரிச்சா கூட ஒன்றும் பெருசாக கடன்லேருந்து மீள முடியலன்றவங்களுக்கு இந்த பரிகார முறை நூறு சதவீதம் பலன் தரும் கண்டிப்பாக, புரியுதுங்களா? அந்த நம்பிக்கை உரியவர்கள் மட்டும் இதை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் கடன்லேருந்து நீங்கள் விடுபடுவீங்க. லைஃப் டைம் இனி உங்களுக்கு கடனே வராது, அதுக்கு நான் கேரண்டி. ஏன்னா இந்த இந்த பரிகார முறை அந்த அளவுக்கு பலன் தரக்கூடியது, பெரிய அளவுக்கெல்லாம் செலவு கிடையாது. அதே மாதிரி பயபக்தியோடு இதை செஞ்சால் மட்டும்தான் இதனுடைய பலன். சொன்னாங்க செஞ்சு பார்ப்போம்னு ட்ரை பண்ணுறேன், செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக அதை நீங்கள் செய்யவே வேணாம். நான் சொல்கிறேன் நம்பிக்கையோடு மனசார, எப்படி மனசார என்னுடைய கடன் தீரணும்னா அதுக்கான கஷ்டத்தை நாங்கள் பட்டால் அப்போவும் தீரலை, அப்போ இதுக்கான ஒரு வழி, புரியுதுங்களா? அதுதான் இது. அதனால் நம்பிக்கையோட வாராந்திரம் வரக்கூடிய திங்கட்கிழமை விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதாவது லைஃப் டைம் போகலாம், உங்களால் முடிஞ்ச வரைக்கும் போகலாம், தப்பு கிடையாது. எனக்கு கடன் அடைஞ்சிருச்சு அப்படின்னு நிற்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் திங்கக்கிழமை திங்கக்கிழமை விநாயகருடைய கோவிலுக்கு சென்று வரும்போது உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு விடியல் கிடைக்கும், கடன் முற்றிலும் தீரும். நிச்சயமாக நம்பிக்கையோடு அதை செஞ்சு பாருங்கள், பெஸ்ட் ரிசல்ட் தரும், கண்டிப்பாக உண்டு, நல்ல பலன் கிடைக்கும். அதனுடைய நம்பிக்கை தான், நீங்கள் நம்பி அந்த நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்கள் கடன் எப்படியாப்பட்ட கடனாக இருந்தாலும் படிப்படியாக தீரும். உங்களுக்கு நல்ல ஒரு நிறைவு கிடைக்கும், மன நிறைவு கிடைக்கும். நீங்கள் நாலு பேருக்கு இதை சொல்லுவீங்க, கண்டிப்பாக அது நடக்கும், சரிங்களா? அடுத்து வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கோமாதா, அதாவது பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையை வாங்கி கொடுங்க. நிச்சயமாக உங்கள் கடன் விரைவில் தீரும். இது இரண்டில் நீங்கள் எதை முடிஞ்சாலும் ட்ரை பண்ணுங்கள். இல்லை உங்களால் ரெண்டுமே முடியும்னா கூட தாராளமாக நீங்கள் செய்யலாம், தப்பே கிடையாது. அதே மாதிரி இதுக்கு இவ்வளோ காலம்தான், அதாவது ஒரு பத்து வாரம் செஞ்சால் போதும், இல்லை நாற்பத்தெட்டு வாரம் அப்படிலாம் கிடையாது. உங்களுடைய கடன் தீர்ற வரலும் நீங்கள் நம்பிக்கையாக செஞ்சீங்கன்னா குறுகிய காலகட்டத்தில் நீங்கள் கடன் தீர்றதை கண் கூட பார்க்க முடியும். ஆனால் நம்பிக்கை ரொம்ப ரொம்ப அவசியங்க. நான் சொன்னேன்றதுக்காக ஏதோ கடமைக்கே நான் சொன்னேன்னு சொல்லிட்டு எங்கேயோ ஒரு பசுமாட்டை பார்த்துட்டு வெள்ளிக்கிழமை ஆ பசுமாடு இருக்குன்ற அகத்திக்கீரையை கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றது கிடையாது. பயபக்தியோட என்னுடைய கடன் விலகணும், என்னுடைய கடன் தீர்ந்து எனக்கு மன நிம்மதி நிறைவு வேணும், சந்தோஷம் வேணும்னு மனசார வேண்டிக்கிட்டு அந்த அகத்திக்கீரையை நீங்கள் அந்த பசுமாட்டுக்கு தானம் பண்ணும்போது நிச்சயமாக கடவுள் உங்களுடைய கடன் சுமையிலிருந்து விலக்கி விடுதலை தருவார். கட்டாயமாக உண்டு. புரியுதுங்களா? அதே மாதிரி திங்கட்கிழமை விநாயகருடைய ஆலயத்துக்கு செல்லும்போது உங்களால் முடிஞ்ச பூஜை பொருள், ஒரு எண்ணெய், இல்லை தீபத்துக்கானது, இல்லை வத்தி, உங்களால் முடிஞ்சது ஒரு பூ, அதாவது உங்களால் என்ன முடியுமோ மன நிறைவோடு கொண்டு போங்க. சரிங்களா? ஐயோ நான் இவ்வளோ தூரம் செய்யணும்னு நினச்சேன், சிலர் யோ யோ வேண்டிக்குவாங்க, சார் சாமி என்னுடைய கடன் முடிஞ்சதுன்னா உனக்கு நான் நிறைய, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் நிறைய கொடுப்பீங்க, குறைவாக கொடுப்பீங்கலாம் கடவுள் பார்க்கறது கிடையாது. மன நிறைவோடு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு துளி கற்பூரமாக இருந்தாலும் கூட அது சரியான ஒரு முறையோடு அது கடவுளிடம் ஒப்படையும். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் செய்கிற விஷயத்தினுடைய அளவு பார்க்காதீங்க, அதனுடைய அந்த உங்களுடைய அன்பு பாருங்கள். புரியுதுங்களா? அப்போது அன்பார நிதமாக நீங்கள் அதை செய்யும்போது நிச்சயமாக உங்கள் கடவுள் உங்களுக்கு கடன் சுமையிலிருந்து முழுமையாக ஒரு விடிவு தருவார். கட்டாயமாக இது நடக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்கிறவங்க தாராளமாக இதை செய்யுங்க. எனக்கு நம்பிக்கைலாம் இல்லை, நீங்கள் சொன்னீங்கன்னு வேணால் ஒரு மூணு வாரம் செய்கிறேன், சும்மா செஞ்சு பார்த்தா எனக்கு நடக்கலைன்னு சொல்லிவிட்டு இந்த ஒரு பரிகார முறையை நீங்கள் உதாசீனப்படுத்திடாதீங்க. புரியுதுங்களா? உங்களால் முடியலன்னா விலகிக்குங்க. முடிஞ்சவங்க செய்வாங்க, அவங்களுக்கு அந்த பலன் கட்டாயமாக உண்டு. அதனால் பயபக்தியோடு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். பெஸ்ட்டு ரிசல்ட் கண்டிப்பாக ஒரு நாலஞ்சு வாரத்துலேயே தெரியும். சரிங்களா? அந்த இந்த வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை இதை நீங்கள் சரியாக இரண்டுமே செஞ்சாலும் செய்யுங்க. அதனுடைய ரிசல்ட்டு உங்களுக்கு ஒரு அஞ்சு வாரத்துலேயே தெரிய வரும். ஆனால் அதுக்கு பயபக்தியோடு கட்டாயமாக செய்யணும். ஏதோ சொன்னாங்க செஞ்சால் முடியும்னாங்க அப்படின்னு செஞ்சிடாதீங்க தயவு செய்து. ஓகேங்களா? அது வந்து நெகட்டிவாக தான் போகும், வேஸ்ட்டு. புரியுதுங்களா? ஏன்னா சிலருக்கு வந்து கடந்த சில வருடங்களாகவே கடனை அடைக்கணும்னு குட்டிக்கரணம் போட்டு முடியாமல் போகிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல கை மேல் பலன் தரும். ஏன்னா அந்த அந்த கந்திஷ்டியோ அந்த மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு விலகி நல்ல ரிசல்ட் இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். கண்டிப்பாக இது கடன் தீர்க்கக்கூடிய பரிகாரத்தில் துளி தான்.
கடலளவு நீரில் துளி தான். இந்த மாதிரி இன்னும் ஏராளமான பரிகாரங்களும் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஜஸ்ட் இதுக்கு நீங்கள் பெருசாக செலவழிக்க போகிறதே கிடையாது. சிம்பிள், பயபக்தியோடு செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு நிறைவான பலன் தரும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கே அந்த கடவுள் அருள் உங்களுக்கு இருந்திருக்கும், புரியுதுங்களா? அதனால் நல்லதே நடக்கும், நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.